Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேன் நம்பர்னால் என்ன, அந்த கேன் நம்பரை எப்படி ப்ராப்பரான முறையில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக can number வந்து எடுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே கஸ்டமருக்கு can number வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் இ சேவை மையம் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஃப்ரான்ச்சைஸ் ஐடிலாம் வாங்கி பிஸ்னஸ் வந்து ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா இ சேவையில் ஒரு சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக can number அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் சர்டிஃபிகேட் வந்து போட முடியும். ஒரு நபருக்கு எப்படி ஆதார் கார்டு நம்பர் இருக்கோ அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு குடிமக்கள் மகனுக்கு வந்து ஒரு can number அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே வந்து இருக்கணும். கண்டிப்பாக அந்த can number வந்து எப்படி வந்து கிரியேட் பண்ணுறது, சரியான முறையில் எப்படி வந்து கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆக்சுவலாக வந்து can number அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீப்புளுக்கு தெரியாமல் இருக்குது. தெரியாதவங்க தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க. Can number அப்படிங்கிற அப்படின்னாலே வந்து சிட்டிசன் அக்சஸ் நம்பர்னு சொல்லுவோம். இந்த can number இருந்தால் மட்டுமே இ சேவையில் உண்டான ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து ப்ரொவைட், அதாவது வருவாய்த்துறையிலேருந்து ப்ரொவைட் பண்ணக்கூடிய சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு ஜாதி சான்றிதழாக இருக்கட்டும், இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், நைட் டியூட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ஓபிசி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், வருவாய்த்துறையிலேருந்து ப்ரொவைட் பண்ணக்கூடிய எந்த சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ண பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக can number அப்படிங்கிறது முக்கியம். அந்த can number வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் இ சேவையை லாகின் பண்ணதுக்கப்புறம் என்ன சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த சர்டிஃபிகேட் மேலே கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உள்ளே போய் வந்துருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல ரிஜிஸ்டர் can number அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் ப்ராப்பரான முறையில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். கேன் நம்பருங்கிறது வந்து ஒன் டைம் தான் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ண போகிறீங்க. அகைன் அகைன் வந்து க்ரியேட் பண்ண முடியாது. ஒரு ஆளுக்கு எப்படி ஒரு ஆதார் கார்டு நம்பரோ, ஒரு ஆள் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி ஒரு எம்இஸ் நம்பரோ, அதே மாதிரி தான் can number அப்படிங்கிறது ஒரு ஆளுக்கு ஒன்று தான் வந்து இருக்கணும். சரிங்களா? இதுதான் வந்து ரூல், கவர்மெண்டோடைய ரூல். இப்போ ஏற்கனவே can number வந்து கஸ்டமருக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கஸ்டமருடைய ஆதார் கார்டு நம்பரை வாங்கி இந்த இடத்துல வந்து டைப் பண்ணுங்கள். இந்த இடத்துல அப்ளிகண்ட்டோடைய ஆதார் நம்பர் இருக்கு இல்லையா, இதை டைப் பண்ணி நீங்கள் வந்து ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா கஸ்டமருடைய கஸ்டமருக்கு ஏற்கனவே வந்து ஏதோ ஒரு இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணியிருப்பாங்க ஃபியூச்சரில், அதாவது முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. பட் அந்த இடத்துல வந்து கஸ்டமருக்கு வந்து தெரியாது, என்கிட்ட இல்லையேன்னு சொல்லுவாங்க. பட் இந்த இடத்துல அந்த கஸ்டமருடைய அப்ளிகண்ட்டோடைய ஆதார் நம்பரை போட்டு சர்ச் கொடுத்தீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய can number இருக்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த இடத்துல உங்களுக்கு வந்து வந்துடும். சரிங்களா? அதை பார்த்து நீங்கள் வந்து கரெக்ஷன் இது மேபி அந்த கேனில் ஏதாச்சும் வந்து சம் எடிட் பண்ணுறா இருந்தாலும் கூட நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். பட் உங்களால் வந்து name, date of birth, mobile number இது மூணையும் மட்டும் எடிட் வந்து பண்ண முடியாது. சரிங்களா? கேனில் வந்து name, date of birth, mobile number வந்து எப்படி எடிட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பட் இப்போது நம்ம இந்த மெத்தட் மூலியமாக எப்படி ஒரு ப்ராப்பரான முறையில் வந்து can number வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த இடத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் can ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல ஆதார் நம்பர் வந்து போடுங்க. அப்ளிகேண்ட் யாருக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து தேவைப்படுதோ அவங்களுடைய ஆதார் நம்பர் தான் போடணும். நீங்கள் அதான் நிறைய பேர் கேட்குறீங்க, கேன் நம்பர்னாலே வந்து இ சேவை ஆப்ரேட்டருடைய நம்பர் வந்து போடணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுடைய நம்பர் போடக்கூடாது. யாருக்கு சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்க தான் அப்ளிகேண்ட்டு, அவங்களுடைய ஆதார் நம்பர் இந்த இடத்துல வந்து கொடுங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வரும்போது அவங்க வந்து என்னவா இருக்காங்க, அவங்க வந்து மேரேஜ் ஆகாத ஒரு உமனாக இருக்காங்க அப்படின்னா செல்வி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுங்க. அதே இது அவங்க வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் மேரேஜ் ஆகாத ஒரு ஆணாக இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி அவங்க வந்து மேரேஜ் ஆயிருந்தாங்க அப்படின்னா ஸ்ரீமதி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். மேரேஜ் ஆன ஒரு ஆணாக இருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திரு அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கொடுங்க. அதே மாதிரி ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஜென்ஸாக இருந்தாங்கன்னா செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கொடுக்கணும். இந்த இடத்துல செல்வி அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இந்த ரெண்டுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். திரு திருமதி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் நாலு மட்டும்தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதெல்லாமே செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் விண்ணப்பதாரருடைய பெயர் அப்படிங்கிற இடத்துல தமிழ்லையும் டைப் பண்ணணும், இங்கிலீஷ்லையும் டைப் பண்ணணும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் சந்தேகங்கள் என்ன அப்படின்னா, இந்த அப்ளிகனுடைய பேரில் வந்து ஆதாரில் இருக்கிற மாதிரி போடணுமா, டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் ப்ராப்ளம். பட் கேனை பொறுத்த வரைக்கும் ஆதார் பேஸ் பண்ணி தான் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். இனி வரக்கூடிய காலத்தில் கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன ஒரு விஷயம் நீங்கள் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஆதார் பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. அப்படிங்கிறதுனால டென்த்து டுவெல்த்து டிசியில் என்ன மாதிரி நேம் இருக்குது அப்படிங்கிறத அந்த ரெண்டாவது பட்சம் அதை விட்டுருங்க. ஆதாரில் பேர் வந்து எப்படி இருக்கோ அந்த பேர் அந்த இடத்துல இங்கிலீஷில் வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணுங்கள். சில அப்ளிகண்ட்டுக்கு வந்து ஆதாரில் வந்து ஃபஸ்ட் இடத்துல வந்து இனிஷியல் இருக்கும், பக்கத்து ஸ்பேஸ் விட்டு அவங்க பேர் வந்து கொடுத்துருப்பாங்க. சில கஸ்டமருக்கு வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே பேர் வந்துடும், ஒரு ஸ்பேஸ் விட்டு அதுக்கப்புறம் இனிஷியல் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஆதாரில் எப்படி இருக்கோ அதே போல் இந்த இடத்துல கொடுங்க. தமிழில் நீங்கள் வந்து டைப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக தமிழ்லேயே நீங்கள் இந்த இடத்துல கீழே வந்து லாங்குவேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் தமிழ் வந்து மாற்றிக்கோங்க. சரிங்களா? மாற்றிட்டு இந்த இடத்துல தமிழ் அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் தமிழ்லையுமே வந்து டைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த அப்ளிகேண்ட் வந்து ஜ மேன் மென் ஆஃப் உமனான்னு கேட்குறாங்க, அதேமாதிரி நீங்கள் இடத்துல கரெக்டாக வந்து கொடுங்க. பட் இந்த இடத்துல வந்து நான் வந்து திருமதி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இந்த இடத்துல வந்து வந்துடும், உமன் சொல்லிட்டு வந்துடும். நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அப்ளிகேண்ட் வந்து மேரேஜ் ஆனவங்களா மேரேஜ் ஆகாதவங்களான்னு கேட்குறாங்க. அதில் நீங்கள் எதுவோ அதை வந்து கரெக்டாக பார்த்து வந்து கொடுத்துக்கோங்க. சரிங்களா? மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துக்கிறேன். அப்ளிகண்ட்டோடைய டேட் ஆஃப் பர்த் வந்து ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த் வந்து எப்படி இருக்கோ அதே டேட் ஆஃப் பர்த் தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். நீங்கள் டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டில் வேறு மாதிரி இருக்குது, அதையும் நான் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி வந்து கொடுக்கக்கூடாது. பட் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மேட்னு சொல்லிட்டு ஒன்று வந்து இருக்குது. அது வந்து ஆதார் பேஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து இருக்கும், எந்த ஒரு ப்ராப்ளமே உங்களுக்கு வந்து வராது. சரிங்களா? இந்த மெத்தடை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி கரெக்டான முறையில் கேன் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கஸ்டமருக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற டைப்பில் வந்து ஃபாதர் அப்படின்னா ஹஸ்பண்ட் அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து மேரேஜ் ஆகாத காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு பீப்புள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துக்கலாம். மேரேஜ் ஆன பீப்புளுக்கு வந்து உமனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல ஃபாதர் கொடுத்ததுக்கப்புறம் ஃபாதருடைய பேர் வந்து இங்கிலீஷ்லேயும் டைப் பண்ணுங்கள், தமிழ்லையும் வந்து டைப் பண்ணுங்கள். மதருடைய நேம் வந்து தமிழ்லையும் டைப் பண்ணுங்கள், இங்கிலீஷ்லையும் வந்து டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவங்க என்ன மதம், அவங்களோட என்ன ரீஜனோ அதை வந்து கே அதை வந்து கேட்டு நீங்கள் வந்து வாங்கி வந்து இந்த இடத்துல போட்டுக்கோங்க. இதை நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக கஸ்டமர் வந்து பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் can registration வந்து பண்ண முடியும். ஏன்னா அவங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஆதாரில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அவங்க கையில் என்ன நம்பர் வச்சுருக்காங்களோ அந்த நம்பர் கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. ஆதாரில் இருக்கக்கூடிய நம்பர் தான் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க என்ன ஜாதியோ அந்த ஜாதி வந்து கரெக்டாக வந்து இந்த இடத்துல வந்து கொடுங்க, கம்யூனிட்டியை வந்து கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய வேலை, அவங்க என்னவா வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத கொடுங்க. அவங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்னு தெரியலை அப்படின்னா இந்த இடத்துல எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த இடத்துல அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒர்க்கை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த இடத்துல இல்லை ஒர்க் எதுவுமே பண்ணல அப்படின்னா not started அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்ளிகண்ட்டோடைய கரண்ட் அட்ரஸ், இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸில் இருக்காங்களோ அந்த அட்ரஸ் இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். சில அப்ளிகண்ட் வந்து ரெண்டல் வீட்டில் இருப்பாங்க, ஓன் வீடு வந்து அவங்ககிட்ட இருக்காது. அப்படிங்கிறனால இப்போ கரண்ட்டாக எந்த வீட்டு அட்ரஸில் இருக்காங்களோ அந்த அட்ரஸ் இந்த இடத்துல வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸ் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல அவங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து ஆதார் கார்டில் வந்து என்ன அட்ரஸ் இருக்கோ அதை வந்து இந்த இடத்துல வந்து டைப் பண்ணிடுங்க. சில அப்ளிகண்ட்டுக்கு வந்து ஆதாரும் ஆதாரில் இருக்கக்கூடிய அட்ரஸும் அவங்க இருக்கக்கூடிய அட்ரஸும் வந்து சேமாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல டிக் பட்டனை கிளிக் பண்ணி வந்து டிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் டிக் பண்ணணும். சரிங்களா? டிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா கீழே அப்படியே வரும்போது அவங்க என்ன ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, அதாவது அவங்க என்ன வருவாய் கிராமம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, அந்த வருவாய் கிராமத்தை கரெக்டாக அந்த இடத்துல கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய தெரு, அவங்க தெரு பெயர் வந்து இந்த இடத்துல இங்கிலீஷ்லேயும் கொடுக்கணும், தமிழ்லேயும் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க டோர் நம்பர், இதை மட்டும் கொடுத்தாலே போதும். இந்த நிர்வாக அலகு, இந்த மாதிரி இந்த பிளாக் நம்பர் இதெல்லாம் வந்து கொடுக்கணுங்கிற க அவசியம் வந்து கிடையாது. எந்த இடத்துலலாம் ஸ்டார் சிம்பிள் போட்டிருக்கோ அதை மட்டும் நீங்கள் வந்து கொடுத்தாலே போதும். இதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஆதார் கார்டில் என்ன பின்கோடு வந்து கொடுத்துருக்காங்களோ அந்த கோடை கரெக்டாக அந்த இடத்துல வந்து கொடுங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகண்ட்டோடைய ஃபோன் நம்பர் வந்து கொடுக்கணும். நீங்கள் இ சேவை ஆப்ரேட்டரோடைய ஃபோன் நம்பர் வந்து கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்க ஃபியூச்சரில் ஏதாச்சும் சிட்டிசன் போர்ட்டலில் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு தான் ஓடிபி வரும். அதனால் அவங்க கையில் வச்சிருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் வந்து கொடுங்க. கொடுத்து இந்த இடத்துல ஜென்ரேட் ஓடிபி அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஓடிபி வெரிஃபை பண்ணிவிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கனாலே போதும். சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு can number அப்படிங்கிறத நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்போ அந்த can number நான் எப்படி பார்க்கணும் அப்படின்னாலே இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக can number வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேன் நம்பருங்கிறது வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்துடும். சரிங்களா? அந்த can number வந்து காப்பி பண்ணி கஸ்டமருக்கு வந்து ஒரு சீட்டில் வந்து எழுதி கொடுங்க. கண்டிப்பாக வந்து அவங்க வந்து அன்எஜுகேட்டட் பீப்புளாக இருக்காங்க அப்படின்னா எழுதி கொடுங்க. அவங்க வந்து ஒரு பத்திரமா வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிற சொல்லுங்கள். சரிங்களா? ஒவ்வொரு ரெசிப்ட்டுக்கும் வரும், இருந்தாலுமே can number அப்படிங்கிறத அவங்க எழுதி வச்சுக்கிறட்டும்.
அது உங்களுக்கு ஃப்யூச்சரில் தேவைக்கு வந்து யூசேஜுக்கு யூசேஜுக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிற போது அவங்க வந்து வச்சுக்கிருவாங்க. சரிங்களா? இப்போ இந்த ஃபார்மெட்டை இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் நீங்கள் can registration வந்து பண்ண முடியும். உங்களுக்கு can registration பண்ணுறதுல ஏதாச்சும் சம் டவுட்ஸு கரெக்ஷனோ ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. அப்படி இல்லை என்கிட்ட ஏதாச்சும் நீங்கள் வந்து பர்சனலாக பேசணும் அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அங்கே போயிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் இ சேவை சம்மந்தமாகவோ இந்த online browsing centre net centre business பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாச்சும் வந்து கரெக்ஷன் இருக்குது, டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் வந்து தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அதை ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனலில் ப்ரீவியஸ் வீடியோஸ் இருக்குது. அகைன் அகைன் உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிற முடியும். இப்போ பார்த்து இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் வந்து தெரியப்படுத்துங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம் நண்பா. Thank you. All the best.